வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், போரின் இறுதி கட்டம் நெருங்கிவிட்டது என்பதனை காணப்போகிறோம். எனவே போரில் பலராமர் கலந்து கொள்ளவில்லை, மாறாக அவர் தீர்த்த யாத்திரைக்கு சென்று விட்டார். தீர்த்த யாத்திரைக்கு சென்ற பலராமர் குருஷேத்திரத்திற்கு திரும்ப வந்தார். காரணம், சகுனியின் அழைப்பாலும் சகுனி அந்த தகவலை பலராமருக்கு அனுப்பினார் என்பதன் காரணமாகவே அவர் வந்திருந்தார். அந்த தகவல் என்னவென்றால், கிருஷ்ணன் சூழ்ச்சி புரிகிறார் பலராமரே, நீங்கள் வாருங்கள், அப்பொழுதுதான் கிருஷ்ணர் அமைதியாக இருப்பார் என்று உரைத்தார். அப்பொழுது பலராமர் கிருஷ்ணரை பார்த்து ஒன்று கேட்டார். ஏன் கிருஷ்ணா இவ்வாறு செய்கிறாய் என்று. பீஷ்மரை வீழ்த்தினாய் சூழ்ச்சி செய்து, துரோணரையும் வீழ்த்தினாய், கர்ணனையும் பல்வேறு சூழ்ச்சி செய்துதான் வீழ்த்தினாய், மேலும் பல்வேறு வீரர்களையும் சூழ்ச்சி செய்துதான் நீ வதம் செய்தாய் என்பதனை நான் அறிவேன். அர்ஜுனன் போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே நீ இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறாய் கிருஷ்ணா, இது சரி கிடையாது, நியாயம் கிடையாது, தர்மமும் கிடையாது என்று உரைத்தார். அப்பொழுது அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன். ஆனால் இன்று நீ செய்தது பெரும் அதர்மம். ஒரு தாயின் தவ வாழ்க்கையை நீ சிதைத்து விட்டாய். எனவே காந்தாரி அன்னை ஆனவர்கள் தவ வாழ்வையை மேற்கொண்டுதான் வந்திருக்கிறார்கள். தன் மகனை காப்பாற்றும் உரிமை அன்னைக்கு இருக்கிறது. அவர்களின் வரத்தை நீ நாசம் செய்து விட்டாய். எனவே நீ இப்போரில் பாண்டவர்களுக்கு உதவக்கூடாது என்று சத்தியம் செய்து கொண்டு விடு என்று பலராமர் கேட்டுக்கொண்டார். எனவே அண்ணனின் ஆணையை இணக்கி கிருஷ்ணர் அந்த பாண்டவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் மௌனமாகத்தான் இருந்தார். போரானது நெருங்கிவிட்டது. சகுனி இறந்த பிறகு சகுனி கூறினார், ஆற்றுக்கு அடியில் சென்று தியானம் செய் துரியோதனா, உன் சக்தியானது பெருகும் என்று. எனவே தன் மாமனின் இறுதி ஆசைக்கு இணங்கி துரியோதனன் நதிக்கு அடியில் சென்று தியானம் செய்து கொண்டிருக்கிறார். காரணம், போரில் வெற்றி பெற வேண்டும், தன் சக்தியை அதிகரிக்க வேண்டும், பாண்டவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே. அப்பொழுது துரியோதனை கண்டு பிடித்து விட்ட பாண்டவர்கள் அனைவரும் துரியோதனை சந்தித்து, மேலே வா துரியோதனா, உன்னுடன் போர் செய்ய வேண்டும் என்று அறைகோல் விடுத்தார்கள். அப்பொழுது அமைதியாகத்தான் இருந்தான் அவன். அப்பொழுது சந்தித்து சற்று பொறுமையாக தான் இருந்தான். காரணம், தன் சக்தியை பெருக்க வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் துரியோதனனை சோதித்தார்கள் அனைத்து பாண்டவர்களும். அது என்னவென்றால், உன் உடம்பில் பலம் இருக்கிறதா, நீ ஆண்மகன் தானா, மேலும் திருதராஷ்டிரனுக்கு தான் நீ பிறந்தாயா, அவர் மகன் என்றால் நீ இப்பொழுதே வெளியே வா, மேலும் உன் தந்தைக்கு எவ்வளவு பெரிய மிருக பலம் இருக்கிறது, அவர் மகன் நீ, நீ மேலே வரமாட்டாயா, எங்களுடன் போர் செய், முடிந்தால் எங்களை வதம் செய், பார்வையற்றவனான உன் தந்தையே போர் செய்யும் பொழுது நீ ஏன் ஒளிந்து கொண்டு இருக்கின்றாய், நீ இறந்து விடுவாய் என்ற நோக்கிலா, அல்லது நாங்கள் உனக்கு உயிர் பிச்சை வழங்க வேண்டும் என்ற நோக்கிலா என்று கேட்டார்கள். அப்பொழுதும் துரியோதனன் அமைதியாகத்தான் இருந்தான். இறுதியாக, நீ வீரன் என்றால் மேலே வா, இல்லை என்றால் உன் மனைவியான பானுமதியிடம் சென்று அடைக்கலம் தேடு, அவளாலே மட்டுமே உன்னால் காப்பாற்ற முடியும் என்று கிண்டலாக பேசினார்கள். இறுதியாக அவள் காலடியில் சென்று விழு, அப்பொழுதுதான் உயிர் பிழைப்பாய். அப்பொழுது கூட பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து திரௌபதிக்கு நிகழ்ந்த அவமானத்திற்கு பழி தீர்க்கும் வகையில் உன் மனைவியின் மீது நாங்கள் எந்த தீ செயலையும் புரிய மாட்டோம், அதாவது திரௌபதி எப்படி அவமானப்பட்டாலோ அதே போல நாங்கள் செய்ய மாட்டோம் துரியோதனா, நீ தைரியமாக சென்று உன் மனைவியிடம் சென்று தஞ்சம் புகுந்து விடு என்று உரைத்தார்கள். அப்பொழுது கோபம் கொண்ட துரியோதனன் நதிக்கடியில் இருந்து மேலே வந்து விஸ்வரூபம் எடுத்தான். யாரை பார்த்து கோழை என்கிறாய் பீமா, மேலும் என் பலம் பற்றி உனக்கு தெரியாது, இப்பொழுதே உங்கள் ஐவரையும் நான் வதம் செய்து விடுகிறேன் என்று உரைத்தான். அப்பொழுது பலராமரும் அங்கு இருந்தார். வணக்கம் குருவே என்று நமஸ்காரம் செய்தான்.
இப்பொழுது உங்கள் ஐவருடன் நான் போர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன். அனைவரும் வாருங்கள், இன்றோடு உங்கள் கதையை முடித்து விடுகிறேன் என்று உரைத்தார். அனைத்து பாண்டவர்களும் சற்று பொறுமையாகத்தான் இருந்தார்கள். ஏனென்றால் யுத்தத்தில் பீமனை தவிர யாரை அழைத்தாலும் ஒரே அடியில் அவன் வீழ்த்து விடுவான், இதுதான் உண்மை என்று உணர்ந்துதான் அனைத்து பாண்டவர்களும் அமைதியாக இருந்தார்கள். எனவே பீமனை வதம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் சிறு வயதிலிருந்து இருந்ததால் பீமனுக்கு அறைகோல் விடுத்தான். எனவே பீமனுக்கும் துரியோதனனுக்கும் கதா யுத்தம் நடந்தது. பலராமர் நடுநிலையில் நின்று நடுவராக அவர்களுக்கு போரை நடத்தினார். அதாவது ரெஃப்ரியாக பலராமர் ரெஃப்ரியாக இருந்து துரியோதனன் மற்றும் பலராமர் மற்றும் பீமன் மூவரும் அந்த மைதானத்தில் போர் புரிய தயாராக இருந்தார்கள். பலராமர் ஆரம்பிக்க சொன்னார். போரானது ஆரம்பித்து விட்டது. இருவரும் தங்கள் கதா யுத்தத்தை எடுத்து தாக்கிக் கொண்டு இருந்தார்கள். இருவரும் சளைக்காமல் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். ஆனால் துரியோதனனின் கைதான் ஓங்கி இருந்தது. காரணம், அவர் அன்னையிடம் இருந்து பெற்ற அருளின் காரணமாக மட்டுமே. பீமன் சற்று பின்னடைவாக இருந்தான். இறுதியாக பீமனின் உடம்பில் காயமானது பெருக்கெடுத்து ஓடியது. குருதியும் பெருக்கெடுத்து ஓடியது. பீமன் மரண தருவாய்க்கே சென்று விட்டான். அப்பொழுது இவனை இப்படியே விட்டுவிட்டால் பீமனை இவன் வதம் செய்து விடுவான் என்று அனைத்து பாண்டவர்களும் அவனுக்கு உற்சாகம் ஊட்டும் வகையில் எழுந்திருங்கள் அண்ணா, அவனை கொன்று விடுங்கள் என்று உற்சாகத்துடன் அவனை கைத்தட்டி பாராட்டினார்கள். ஆனால் பீமனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது நகுலன் சகாதேவன் இருவரும் சேர்ந்து ஒன்று உரைத்தார்கள். அண்ணா எழுந்திருங்கள், உத்வேகத்துடன் துரியோதனனின் நெஞ்சை பிளங்கள் என்று உரைத்தான். அப்பொழுது அவன் ஓங்கி நெஞ்சில் ஒரு குத்து விட்டான். அப்பொழுதும் துரியோதனனுக்கு ஒன்றும் நேரமில்லை. அதற்கு காரணம் அவன் நெஞ்சானது இருதயமானது தர்மத்தின் வாயிலாகும். எனவே தர்மம் சிந்தனை கொண்ட துரியோதனன் நெஞ்சில் எந்தவித ஆயுதத்தாலும் தாக்க முடியாது என்று கிருஷ்ணன் கூறினார். அப்பொழுது யுதிஷ்டிரன் கோபத்துடன் எழுந்திரு பீமா, எழுந்திரு, அவன் சிதத்தை சிதைத்து விடு என்று உரைத்தார். அப்பொழுது பீமனும் எந்திரித்து துரியோதனின் தலையில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அப்பொழுதும் அவன் சிரமானது ஒன்றும் ஆகவில்லை. அப்பொழுது கிருஷ்ணன் கூறினான், துரியோதனன் சிரம் தர்ம சிந்தனை உடையது, அவன் தர்மத்தை மீறியது இல்லை என்று உரைத்தான். அப்பொழுது அர்ஜுனன் ஒன்று கூறினான் கிருஷ்ணனிடம், இவன் தர்மவான் கிடையாது மாதவா, இவ்வாறு கூறாதீர்கள். மேலும் இவன் பெரும் அதர்மி ஆவான். இவனாலே இந்த குருஷேத்திரமானது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இங்கே பார் துரியோதனா, அன்று ஒரு நாள் உன் சகோதரனின் மனைவியை உன் தொடை மீறி வந்து அமர சொன்னாய். அதுவே நீ செய்த பெரும் பாவமாகும். மேலும் உன் பலவீனமான அங்கமும் அதுவே ஆகும் என்று அர்ஜுனன் கோபத்துடன் உரைத்தான். எனவே விலங்கு மனம் படைத்தவன் எவனும் ஒரு தர்ம சிந்தனையாக இருக்க முடியாது, தர்மனாக இருக்கவும் முடியாது. எனவே காந்தாரி அன்னையிடமிருந்து நீ முழு வரத்தையும் பெற்றிருக்க மாட்டாய், இது நான் சத்தியமாக அடித்து உரைக்கிறேன் என்று அவன் கூறினான் அர்ஜுனன். அப்பொழுது பீமனுக்கும் அந்த செய்தி எட்டவில்லை. அவன் மயக்கத்தில் தான் இருந்தான். எனவே துரியோதனா, உன் சகோதரனின் மனைவியை உன் தொடையில் மீது அமர சொன்னாய். எனவே நீ பெரும் அதர்மியாவாய், உன் பலவீனமான அங்கமும் உன் தொடையே ஆகும் என்று உரைத்தான் அர்ஜுனன். அப்பொழுது கிருஷ்ணன் சுதாரித்து கொண்டான், போரில் வெற்றி பெற்று விடுவார்கள் பாண்டவர்கள் என்று. அப்பொழுது உற்சாகம் ஊட்டும் வகையில் எழுந்திரு பீமா, எழுந்திரு என்று அவனை உற்சாகத்துடன் எழுப்பி விட்டான். பின்பு அடி பீமா அவனை என்று உரைத்தான். தொடை தட்டி தொடை தட்டி சைகை செய்தார் கிருஷ்ணன். அப்பொழுது கோபம் கொண்ட பீமன், உன் பலவீனமான அங்கத்தை காத்துக் கொள்வாயாக என்று தொடையில் தாக்கத் தொடங்கினார். அப்பொழுது துரியோதனன் கூறினான், கதாயுதத்திற்கு புறம்பாக நீ போர் புரிகிறாய், எனவே பலராமர் இங்கு இருக்கின்றார். நீ அதர்மியாக இந்த போரை செய்தால் பலராமர் உன்னை வதைத்து விடுவார் என்று நான் இறந்தாலும் பரவாயில்லை, உன்னை வதைக்காமல் விடமாட்டேன் என்று தன் கதாயுதத்தை எடுத்து துரியோதனின் தொடையை அடித்து பிளந்தார். எனவே துரியோதனன் மண்ணில் வீழ்த்தப்பட்டார். எனவே ஒரு தொடை பிளந்தால் எவ்வளவு வலி என்று உங்களுக்கு தெரியுமா? பிரசவத்தின் வலியை எந்த ஆணாலும் தாங்க முடியாது என்பது உலகத்தின் நியதியாகும். அதைவிட அதிக வலியை தரக்கூடியது இந்த தொடையானது உடைக்கப்பட்டாலோ அல்லது சிறிய காயம் ஏற்பட்டாலோ பெரும் வேதனை தரும். அப்பொழுது உடைக்கப்பட்டால், இவ்வாறு தொடை பிளக்கப்பட்டால் ஒரு மனிதன் வேதனையின் உச்சத்தை அடைவான். எனவே துரியோதனன் அவ்வளவு பெரிய நரக வேதனையின் உச்சத்தையும் அந்த போரில் அவன் அனுபவிக்கப்பட்டான். அதன் காரணமாகவே அவனுக்கு சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்டது. இது மட்டும் காரணம் அல்ல, அவன் தர்ம சிந்தனை உடையவன்தான். மேலும் தனக்காக அனைத்து நண்பர்களும் அவனுக்கு போர் செய்ய வந்தார்கள். அனைவரும் இழந்துவிட்டு பெரும் சோகத்திலும் இருந்தான். அதன் காரணமாக அவன் சொர்க்கத்தில் பிரவேசித்தான். கோபம் கொண்ட பலராமர் பீமனை கண்டு ஒன்று உரைத்தார். எனக்கு நீ பதில் உரைத்தே ஆக வேண்டும் பீமா, எழுந்திரி, என்னுடன் போர் புரி என்று உரைத்தான். தாங்கள் ஆணைப்பித்தால் குருதேவா, நான் இப்பொழுதே என் புரி இருப்பேன், உங்களுடன் போர் செய்ய முடியாது என்று உரைத்தான். இழைத்த தவறுக்கு நீ ரத்தம் சிந்தி மடியத்தான் ஆக வேண்டும் பீமா என்று கோபம் கொண்டு பலராமர் தன் கலப்பையை எடுத்து பீமனை தாக்க ஆயத்தமாக இருந்தார். தாக்க செல்லும் பொழுது சற்று பொறுங்கள் அண்ணா என்று கிருஷ்ணன் கூறினார். என்ன கிருஷ்ணா கூறு என்று. தமையனே, தாங்கள் துரியோதனனுக்கு ஆதரவாக போர் செய்கிறீர்களா? கௌரவர் தரப்பில் சென்று விட்டீர்களா? இது எவ்வகையில் நியாயம் ஆகும் தமையனே? நீங்கள் போர் புரிய மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டீர்கள். மேலும் தீர்த்த யாத்திரைக்கு இருந்து உங்கள் யார் இங்கு வர சொன்னது என்று உரைத்தான். அது எல்லாம் இருக்கட்டும் கிருஷ்ணா, இவன் செய்தது பெரும் அதர்மம் ஆகும். மேலும் கதாயுதத்தில் தொடைக்கு கீழே அடிக்கக்கூடாது என்ற நியதி இருக்கிறது. நியதியை மீறிவிட்டான் இவன். மேலும் உன் தமையனான என்னிடமே நீ மாயாஜால வித்தியை காட்டுகிறாய். மேலும் தர்மத்தை நீ தடுத்து விடுகிறாய். விடு கிருஷ்ணா, பீமனை நான் வதைத்து விடுகிறேன் என்று கோபத்துடன் வாக்குவாதம் செய்தார் பலராமர். அப்பொழுது பீமன் தன் சபதத்திற்கு ஏற்றவாறுதான் தொடையை பிளந்தான். திரௌபதி அவமானத்திற்கு இப்பொழுதுதான் பழி தீர்க்கப்பட்டது. பீமன் இன்று துரியோதனனை தாக்கவில்லை என்றால் நாளை அனைத்து ஆணவம் கொண்ட சத்திரியர்களும் இவ்வாறு தான் செய்வார்கள். எனவே நீங்கள் அமைதியாக இருங்கள் அண்ணா என்று சமாதானம் செய்தார் கிருஷ்ணர். அப்பொழுது உன் அண்ணனாட என்னிடமே நீ மாயாஜால வித்தை காட்டுகிறாய் கிருஷ்ணா. எனவே நீ என் சகோதரனாலும் பாண்டவர்கள் என் மைத்துனனான காரணத்தினாலும் இவர்களை இப்பொழுது நான் விட்டு விடுகிறேன். ஆனால் பீமா என்று உனக்கு நான் ஒரு சாபம் வழங்குகிறேன். நீ அதர்மம் செய்துதான் துரியோதனை வீழ்த்தினாய். இது ஒரு சத்திய வாக்காகும். மேலும் உன்னை அனைவரும் தூற்றுவார்கள். நீ செய்த இந்த இழி செயலுக்கு உனக்கு நரகம்தான் கிடைக்கும். மேலும் குருவான என் சாபத்தையும் நீ பெற்று விட்டாய் பீமா என்று பலராமர் துரியோதனன் கண் முன்னாடியே பீமனை ஏசினார். அப்பொழுது கிருஷ்ணனை பார்த்து பலராமர் ஒன்று கூறினார். நீ என்னை தடுத்து விட்டாய் கிருஷ்ணா, ஆனால் என் சாபமானது பலித்தே தீரும். பீமன் நரகவாசலில் அடைவான். மேலும் அனைத்து சத்திரியர்களுக்கும் அனைத்து மல்யுத்த வீரர்களுக்கும் நான் இன்று முதல் ஒரு சாபம் வழங்குகிறேன். யாரும் இந்த கதாயுதத்தை இனிமேல் பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினால் அவர்கள் போரில் தோற்று விடுவார்கள் என்று சாபமிடுகிறேன் என்று உரைத்தார் பலராமர். அந்த சாபத்தின் காரணமாகவே இன்று வரை யாரும் அந்த கதாயுதத்தை பயன்படுத்தவும் கிடையாது, போரில் உபயோகப்படுத்தவும் கிடையாது. நீங்களே சற்று சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. இன்று நாள் வரை அந்த கதாயுதத்தை ஒரு மன்னர் கூட மேலும் ஒரு வீரர் கூட பயன்படுத்தி போர் செய்யவே இல்லை. எனவே பலராமரின் சாபத்தின் காரணமாகவே மட்டுமே. எனவே கோபம் கொண்ட பலராமர் அங்கிருந்து சென்று விட்டார். அப்பொழுது பீமனுக்கு கோபம் தணியவில்லை. துரியோதனனின் சிரத்தின் மேல் தன் காலை வலித்து அழுத்தினான். அப்பொழுது யுதிஷ்டிரன் கூறினார், ஒரு சக்கரவர்த்தியை இவ்வாறு அவமானம் செய்யக்கூடாது பீமா, நீ விட்டுவிடு துரியோதனனை, அவன் இறந்து விடுவான் என்று சமாதானப்படுத்தி பீமனை இழுத்து சென்று விட்டார் அங்கிருந்து. துரியோதனனின் தொலை பிளக்கப்பட்டது, பீமனின் சபதம் நிறைவேறியது, திரௌபதிக்கு நிகழ்ந்த அவமானத்திற்கு பழி தீர்க்கவும் பட்டது. அது நடந்தது அந்திம வேளையில், அதாவது ஒரு 6 மணி அளவில். எனவே இரவும் நெருங்கிவிட்டது. இரவு போரில் என்ன நடந்தது என்பதனை அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.